இந்த வீடியோவில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இயற்கை அழகு அதிகமாக கொட்டி கிடக்கிற ஒரு டூரிஸ்ட் பிளேஸை தான் பற்றி பார்க்க போகிறோம். இந்த பிளேஸ் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. அதிக நண்பர்களுக்கு இது தெரியாது, பட் பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த பிளேஸுக்கு உங்களை எனக்கு கூட்டிகிட்டு போகிறேன். நீங்கள் டேரெக்டாக இந்த சுற்றுலாத்தலத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்து ஒரு ஃபீல் இருக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அப் டு வரைக்கும் பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது mr ajin channel. என்னோட பேர் அஜின். இப்போ வீடியோ பார்க்கலாம். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் ulakkai aruvi அப்படின்னு ஒரு அருவி இருக்குது. இந்த அருவியை பற்றி பல நண்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இப்போ வந்து நிறைய பிளேசஸ் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுலேயே ஒரு ஒன் ஆஃப் the ஒரு பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம் ulakkai aruvi. பட் இந்த க்ளோஸ் பண்ண இடத்துக்கு நான் இன்றைக்கி உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். அங்கே வந்து எது வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க, அங்கே என்னென்ன இருக்குது, நீங்கள் வந்தால் எங்கெங்கே போகலாம், என்னென்ன பண்ணலாம், இல்லை கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வரலாமா, இல்லை பாய் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வரலாமா, இல்லை ஃபேமிலியை கூட்டிகிட்டு வரலாமா, இந்த மாதிரி உங்களுக்கான எல்லா டவுட்ஸுமே இந்த வீடியோவில் கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் நாகர்கோவிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த ulakkai aruvi இருக்குது. இந்த பிளேஸோட கரெக்டான லொகேஷன் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பட் நீங்கள் அந்த எண்டு வரைக்கும் உங்களால் போக முடியாது. ஸ்டார்டிங் பாயிண்டில் வந்து ulakkai aruvi பிரிட்ஜ் இருக்குது. அதில் வந்து நீங்கள் வந்து குளிச்சுக்கலாம். அங்கேயே வந்து அங்கே ஊர் மக்கள் எல்லாமே அதில் குளிச்சுட்டு இருப்பாங்க. அந்த ஸ்பாட்டில் உள்ள வியூவை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்டார்டிங் பாயிண்டில் ஒரு போர்டு வச்சிருப்பாங்க, மரங்களை வந்து பாதுகாக்கணும் அந்த மாதிரி ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. தென் வந்து சேஃப்டி அவேர்னஸும் போட்டிருப்பாங்க. அடிக்கடி ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் எல்லாமே வெளியே வந்து நிற்பாங்க. ஸோ வந்து உங்களை வார்ன் பண்ணி தான் உள்ளே விடுவாங்க போகும்போது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உள்ளால சமையல் எல்லாம் பண்ணுவாங்க. பட் இப்போ ரீசெண்ட் டேஸில் கோவிட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. பட் இருந்தாலும் ஒரு சில டே பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து சோலோவாக வந்து சமைப்பாங்க. அது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், ஒரு த்ரில்லான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அது இப்போ வரைக்கும் உலக்கருவியில் நடந்துட்டு தான் இருக்குது. அது பெருசாக கண்டுபிடிக்கிறது இல்லை யாருமே. பட் நீங்கள் உள்ளே போகும்போது அதில் வந்து நீங்கள் குளிக்கிற ஸ்பாட் நிறைய இருக்குது. உள்ளால ரொம்ப தூரம் லாங்கில் போக முடியாது. ஏன் அப்படின்னா நீங்கள் ஃபேமிலியாக போகிறீங்க அப்படின்னா அந்த பிரிட்ஜை தாண்டி ஒரு ஸ்டெப்பு கொஞ்சம் போகும்போது குளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பாட் இருக்குது. அதில் நீங்கள் ஃபேமிலியாக குளிச்சுக்கலாம். லேடிஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபேமிலியாக ஓகே. பட் நீங்கள் லவ்வர்ஸாக போகிறீங்க அப்படின்னா சிங்கிளாக தயவு செய்து போயிடாதுங்க. கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் மட்டும் போயிடாதுங்க. ஏன்னா அங்கே வந்து சுத்தமாக சேஃப்டியே கிடையாது. இந்த உலக்க அருவியில் எப்போ என்ன நடக்கும் அப்படின்னு தெரியாது. ஸோ அதனால் போகிறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்ந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லை. நீங்கள் அதில் வந்து குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். பட் அதையும் தாண்டி அதுக்கு ஸ்டெப் அதுக்கு அடுத்த ஸ்டெப் மேலே போகிறீங்க அப்படின்னா ஃபேமிலி கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஏரியா எல்லாமே காடு மாதிரி கிடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல வந்து பசங்க மட்டும் அப்படின்னா நீங்கள் வந்து போகலாம் தாராளமாக. அங்கேயும் போகும்போது வந்து கொஞ்சம் தூரம் போகும்போது ஃபுல்லாக வந்து வலது பக்கம் இடது பக்கம் ஃபுல்லாக பில்லாவே இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகும்போதே அந்த இடத்துல நிறைய முள் எல்லாமே கிடக்கும். பார்த்து கேர்ஃபுல்லாக போங்க. சட்டை பேண்ட் எல்லாமே கிழிச்சிக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க. அதில் வந்து போகிறதுக்கான வே கொடுத்துருப்பாங்க. அப்படியே ரைட் சைடு பார்த்து போனீங்க அப்படின்னா அங்கே ஒரு சின்னதாக ஒரு தண்ணி பாயிறதுக்கான ஒரு வே வச்சுருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் குளிக்கலாம். நாங்கள் வந்து மேலே போகல. ஏன் அப்படின்னா அங்கே வந்து அலோவ் பண்ணலை. நாங்கள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல கேட்டோம், அவங்க வந்து பெர்மிஷன் தரல. அங்கேயே கேட்கணும், இங்கே கேட்கணும், வடசேரியில் கேட்கணும் அப்படி இப்படின்னு நிறைய இடத்துக்கு சொன்னாங்க. அங்கே போய் தான் கேட்டு வரணும்னு சொன்னாங்க. ஸோ எதுக்கு நம்ம வந்ததே ஒன் டே என்ஜாய் பண்ணுறதுக்கு, அதில் போயிட்டு அங்கே பெர்மிஷன் கேட்டு வரதுக்குள்ளே போதும் போதும் ஆகிரும். ஸோ அதனால் அங்கெல்லாம் போகலை. அந்த இடத்துல ஸ்பாட்டில் வந்ததுக்கு இதுவே கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு ஏதோ கொஞ்சம் தண்ணி வந்துச்சு, அந்த இடத்துல நீட்டாக குளிச்சுட்டு வந்துட்டோம்.
பட் ஒரு சில சீசனுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா தண்ணியே இருக்காது, லைட்டாக போயிட்டுருக்கு. அப்போ உங்களுக்கு ஒரு ரொம்ப ஏமாற்றமாக இருக்கும். ஏன்னா குளிக்க கூட முடியாது. நாங்களாவது தரையில் கிடந்து உருண்டு உருண்டு குளித்தோம். பட் இன்னொரு குட்டை குட்டை அங்கங்கேயா இருக்குது, அந்த இடத்துலலாம் நீட்டாக சூப்பராக குளித்தோம். பட் இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து குடிச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். தென் நீங்கள் குளிக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அங்கே வந்து நிறைய பாறைகளெல்லாம் இருக்குது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏதாவது ஒன்றுக்கு இதாக ஆயிடுச்சு அப்படின்னா ஃபஸ்ட் எய்டு கூட அங்கே வந்து எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் வந்து மெயினுக்கு தான் வரணும். மெயினுக்கு வந்தாலும் இங்கே வீடு மட்டும் தான் இருக்குது, ஃபஸ்ட் எய்டுக்கு எதுவும் கிடையாது. அது வந்து ஆஃபீஸுக்கு போய் தான் பண்ணுற மாதிரி இருக்கான்னு நினைக்கிறேன். பட் அது அவங்களெல்லாம் கான்டாக்ட் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும். ஸோ சேஃப்டி, நீங்கள் உலக்கரிக்கு வந்தீங்க அப்படின்னா சேஃப்டி ப்ரிகாஷன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். குளிக்கும் போதும் சரி, இல்லை எங்கேயாச்சும் நீங்கள் பசங்க கூட என்ஜாய் பண்ணும்போதும் சரி, கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாரும் ulakkai aruvi ulakkai அருவின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இப்போ இந்த வீடியோவில் காமிச்ச ஸ்பாட்ஸ் எல்லாமே ulakkai aruvi கிடையாது. இதுக்கும் மேலே மலை ஏறணும், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே போகணும், மலைக்கு மேலே அங்கே தான் மெயின் ஸ்பாட் இருக்குது. பட் அங்கே சேஃப்டி இஷ்யூஸ்னால கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாக பிளாக் பண்ணி போட்டிருக்காங்க, யாரையுமே அலோவ் பண்ணலை. ஸோ அதனால் அங்கே போய் நம்மளால் வீடியோ எடுக்க முடியலை. முடிஞ்ச அளவுக்கு இது வரைக்கும் எடுத்திருக்கோம். இங்கே நீங்கள் குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எந்த ஒரு ஆப்ஷனுமே இல்லை. நீங்கள் ஓப்பனாக தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி ஆகணும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் இருந்துக்கோங்க. இந்த ஸ்பாட் வந்தீங்க அப்படின்னா நார்மலாக ஈவினிங்கெல்லாம் இருட்டுறதுக்கு முன்னால் அங்கே நிற்காதுங்க, ரொம்ப டேஞ்சரஸ் பிளேஸு. அதனால் சீக்கிரம் போய்க்கோங்க. அதே மாதிரி அப்படியே நிறைய பேர் கேட்பாங்க உலக்கரிக்கு எப்படி போனோம் அப்படின்னு. அதில் போயிட்டு இருக்கும்போது இடது பக்கம் ஒரு வே போகும், அந்த முள்வேலியெல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த சரௌண்டிங்கில் அந்த வே வழியாக நீங்கள் போனீங்க அப்படின்னா ரொம்ப தூரம் போகும்போது ஒரு செக் போஸ்ட் இருக்குமா, நாங்கள் பார்க்கல போய் அங்கே வந்து போலீஸ் எல்லாம் நிற்பாங்களாம். அங்கே வந்து நம்மளை அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் நம்ம ரொம்ப தூரம் போயிட்டு ரிட்டன் வர மாதிரி இருக்குது. அதனால் நாங்கள் வந்து அங்கே மேலே போகலை. கீழே என்ஜாய் பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான சூப்பரான பிளேசஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஷூட்டுக்கு பெஸ்ட்டு பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். வேறு லெவலில் இருக்கும் ஃபோட்டோ ஷூட் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா. அதுவும் அந்த மதியம் டைம் போனாலும் இங்கே ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம். ஏன் அப்படின்னா அதுக்கு உள்ளால வந்து காடு மாதிரி மேலே எல்லாமே மரக்கிளைகள் எல்லாம் அப்படி அந்த அளவுக்கு அடர்ந்திருக்கும். நீங்கள் உள்ளால இருந்து ஃபோட்டோ எடுக்கும்போது வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு காட்டுக்குள்ளால இருந்து ஃபோட்டோ எடுக்கிற ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ உலக்கருவியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த டைம் போனாலும் ஃபோட்டோ ஷூட்டுக்கு பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். மற்ற பிளேசஸ் எல்லாம் காலையில் ஈவினிங் தான் போகணும். பட் ulakkai aruvi எந்த டைம் போனாலும் பெஸ்ட்டு ஃபோட்டோ ஷூட் ஒரு பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். பட் உங்களோட சேஃப்டியை நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஓகே, இன்னொன்று என்ன அப்படின்னா அங்கே போகும்போது உங்களுக்கு தண்ணியோ ஸ்நாக்ஸோ வாங்குறதுக்கு எதுவுமே கிடைக்காது. நீங்கள் மெயின் ஜங்ஷன்லேருந்து உள்ளே ஏறும்போதே உங்களுக்கான தண்ணி சாப்பாடு என்னெல்லாம் உண்டோ எல்லாம் வாங்கிட்டே போய்க்கோங்க. ஏன்னா அங்கே எதுவுமே கிடைக்காது, ஃபுல்லாக காடுங்க, அங்கே எதுவுமே கிடைக்காது. கீழே வந்து முன்னால் வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி பெட்டி கடை வச்சுருந்தாங்க அந்த ulakkai aruvi பிரிட்ஜுக்கு பக்கத்தில். பட் இப்போ அந்த பெட்டி கடை கூட இல்லை. ஒரு கடலை மிட்டாய் வாங்குறதுக்கு கூட அங்கே எதுவும் முடியாது, ஒரு தண்ணி வாங்க கூட அங்கே முடியாது. அதனால் மெயின் ஜங்ஷனில் வாங்கிட்டு போய்க்கோங்க. ஓகே, இந்த வீடியோவில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்க உலக்கை அருவியை பற்றி ஒரு முழுமையான விளக்கம் உங்களுக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கன்னியாகுமரிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் மட்டும் போட்டு விட்டுக்கோங்க. ஓகே, மீண்டும் ஒரு சூப்பரான வேற வீடியோவில் சந்திப்போம். அதுவரை பை பாய்.